அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பது கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எந்த ராசிக்காரங்க என்று பார்த்து அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக மேலும் சந்தேகங்கள் இருக்குது, முழுமையாக உங்களுடைய பலனை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமே பணியில் வெற்றி பெற முடியும். உங்களுடைய பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் மற்றும் பற்களுக்கான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. இன்று அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. சிறிது அனுசரித்து நேரத்தை சாதுரியமாக நிர்வகித்து நடந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தரமான பணிகளை வழங்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான இணக்கத்தன்மை இழக்க நேரிடலாம். நீங்கள் உங்களது துணையுடன் சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. சற்றே அதிக செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்புள்ளது. இன்று உங்களுக்கு திருப்தியான நிலை காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமையாமல் இருக்கலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று சம்பவங்கள் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எளிமையாக எடுத்துக்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் சில தவறுகள் நேரிடலாம். கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனத்தோடு செயல்பட்டு இவைகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக கையாள்வது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் உதவிகரமானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நண்பர்களுடைய ஆதரவும் இதன் மூலமாக நன்மையும் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பொதுவாக திருப்தியான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் முன் மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளதாக நினைத்து மகிழ்வீர்கள். இன்று புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்கள் பயனுள்ள சொத்தை வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமையப்போகிறது. நண்பர்களுடைய ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மகிழ்ச்சிகரமான பலன்கள் கிடைக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்வில் புது அத்தியாயம் தொடங்கு தொடங்கியது போல உணர்வீர்கள். புது மனிதர்களை சந்திப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். நீங்கள் சம்பாதித்த பணத்தை சொத்தாக மாற்றிக்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப்போகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கப் போகிறது. ஆன்மீக யாத்திரைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதற்கு உங்களுடைய நேரம் செலவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். இன்று துணையிடத்தில் வெளிப்படையாகவும் நட்பான முறையிலும் பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. வங்கியில் சேமிப்பதை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளை சந்திக்க நேரலாம். இன்று திருப்தி காண்பீர்கள். என்றாலும் பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம்.
பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். அதிக சவால்கள் காணப்படலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குறைந்த அளவு திருப்தி உணர்வீர்கள். குறைந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை எப்பொழுது பணம் வரும் என்பது, எப்பொழுது பணம் செல்லும் என்பது உங்களால் கணிக்க இயலாது. இன்று இயற்கை சூழலில் காணப்படலாம். இது இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நண்பர்களுடைய உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் தனி முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் உங்களுடைய ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துவீர்கள். அதே சமயத்தில் உண்மையான மதிப்பை உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலின் சுகத்தை அனுபவிக்க நேரிடலாம். இன்று உங்களுடைய வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். பணப்பொழிவு அதிகமாக காணப்படலாம். சேமிப்பு நிலையை உயர்த்திக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சௌகரியம் அனுபவிப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான சூழ்நிலையில் வாழ வேண்டி இருக்கலாம். உங்களுடைய நேர்மறையான கண்ணோட்டம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மந்த நிலை காணப்படலாம். சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் காணப்படக்கூடிய பிரச்சனை ஒன்றை துணையுடன் புரிந்து கொள்ள விரும்புவீர்கள். இதில் உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் செலவுகள் அதிகரிக்கலாம். நெருங்கிய உறவுகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மன உளைச்சல் காரணமாக தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் சில தடைகள் காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ள கூடுதல் முயற்சி தேவை. பணிகளை ஆற்ற கவனத்தோடு திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மாறுபடக்கூடிய மனநிலையில் உங்களது துணையை அணுகுவீர்கள். இன்று இதனை தவிர்ப்பது நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் விரைப்புத்தன்மையால் பாதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டும். திட்டமிட வேண்டியது அவசியம். இல்லையெனில் இழப்பு ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக காணப்படாது. பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் காணப்ப காணப்படாது. இன்று பணப்பு பண இழப்பு காணப்படலாம். இதனை தவிர்க்க முடியாது. பயணத்தின் போது இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலி பாதிப்பு ஏற்படலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு சிறந்த நாளாக அமைகிறது. உங்களிடம் விரைந்து செயலாற்றக்கூடிய உறுதியும் தைரியமும் காணப்படும். இன்று சரியான திறனை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க செயலாற்றுவீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் சிறப்பாக நேரத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். துணையுடன் இனிமையாக பேசுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களது நிதிநிலையை முழுமையாக கட்டுப்படுத்துவீர்கள். நேர்மறையான மனநிலையோடு சிறந்த நிதி கட்டுப்பாட்டை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.